வணக்கம், APJ அருள். அன்பர்களே, இங்கு உள்ளவர்களில் யார் சொல்வது உண்மை? இதுவே இன்று நல்ல விசாரம். ஆம், அதுவும் ஆதாரங்களின் அடிப்படையில் காண்போம். இந்த தலைவர் சொல்கிறார், vallalar விபூதி பூசியிருந்தார், அதை மாற்ற முடியுமா? அவர் இந்து என்கிறார். ஆம், உண்மைதான். vallalar ஆரம்ப காலத்தில் சைவ சமய பற்றுள்ளவராக இருந்தார். அப்பொழுது விபூதி பூசியிருந்தார், மக்களுக்கும் கொடுத்தார். அதன் பின்பு சமயம் மதம் கடந்து சுத்த சன்மார்க்கம் என்ற ஒரு புதிய மார்க்கத்தை கண்டு வெளிப்படுத்துகிறார். தனது சுத்த சன்மார்க்கத்திற்கு சாதி, சமயம், மதம் இவைகளை எக்காலத்தும் முக்கிய தடைகள் என அறிவிக்கிறார். ஆசார வகைகளை விட்டு ஒழிக்கச் சொல்கிறார் vallalar. விட்டு ஒழிக்க வேண்டிய 13 ஆசாரங்களை பட்டியலிட்டு தந்துள்ளார் vallalar. வேதம், ஆகமம், சைவம், வைணவம், ஆச்சிரமம், இதிகாசம், புராணங்களில் லட்சியம் வைக்கவே கூடாது என்கிறார் vallalar. உண்மை இப்படி இருக்க, இந்த தலைவர் வள்ளலாரை பற்றி உண்மைக்கு புறம்பாக சொல்கிறார் இல்லையா? அடுத்து மேதகு ஐயா அவர்கள் சொல்கிறார்கள், vallalar சனாதனத்தின் உச்சம். ஆனால் சனாதனத்தில் ஆச்சிரம ஆசாரம், மரபு குல ஆசாரம், அந்த ஆசாரம், சாதன சமய மத ஆசாரம், தேச ஆசாரம், இதிகாசம், புராணங்கள் எல்லாம் சனாதனத்தில் உள்ளதே. இதோ vallalar, அதுவும் திருக்கதவு திருக்காப்பிடுவதற்கு முந்தின இரவில் vallalar முடிவாகச் சொன்னதை நீங்களே பாருங்கள். என்ன, ஆசாரங்களை விட்டு ஒழித்து தலைவனையே தொழுவீர்கள் என்கிறாரா இல்லையா? இப்போ சொல்லுங்கள், vallalar சனாதனவாதியா? மேலும் வள்ளுவருக்கு காவி உடுத்தி காட்டியுள்ளார்கள். ஆனால் காவி, வெண்மை இவை பற்றிய tamil மொழி கூறும் பொருள்களை நீங்களே பாருங்கள். சரி, அடுத்து தமிழ்நாட்டு முதல்வர் செய்த காரியத்தை பார்ப்போம். வள்ளுவருக்கு பெருமை சேர்க்கும் வண்ணம் சென்னையில் valluvar கோட்டம், கன்னியாகுமரியில் வான் உயர்ந்த சிலை, வள்ளலாருக்கு 52 வார விழா கோலம், மேலும் வடலூருக்கு 100 கோடிகள் ஒதுக்கி பல திட்டங்கள். இத்திட்டத்தால் இனி தினம் தினம் 1000 பேர் வருவார்கள் வடலூருக்கு. சரி, இப்போ சொல்லுங்கள், இவர்களில் யார் சொல்வது சரி?
அன்பர்களே, திருவள்ளுவர், திருவருட்பிரகாச vallalar இவர்களை இந்நாட்டில் தோன்றிய வேத சமய மதங்களில் உட்படுத்தி காட்டுவது சரியாகாது. காரணம், இவர்கள் உலகத்திற்கே அறத்தையும் உண்மை கடவுளின் நிலையையும் எடுத்து காட்டும் உண்மை சுத்த ஞானிகள். இங்கு ஒரு குழப்பம் ஒன்று வருகிறது. அதாவது, கடவுள் நம்பிக்கை கொண்டவர்கள் கடவுள் நெறிகளைச் சொல்லும் வள்ளுவரையும் வள்ளலாரையும் உள்ளது உள்ளபடி வெளிப்படுத்துவதை ஏன் தடுக்கிறார்கள்? ஆனால் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர் வள்ளுவருக்கும் வள்ளலாருக்கும் பெருமை சேர்க்கிறார். எதனால்? காரணம், வெண்மை ஆடை உடுத்திய இந்த ஞானிகளின் நெறிகளில் பொது நோக்கம் இருப்பதால். இவைகளை மக்களின் பார்வைக்கே விட்டு வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.